இங்கே பாருங்க எப்படி உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஏதாவது கல் அடிச்சிருந்ததுன்னா வேற விஷயம், ஜஸ்ட் அப்படியே புட்டுக்கிட்டு வந்திருக்குது பாருங்க. இங்கே பாருங்க எப்படி புட்டுட்டு இருக்கு பாருங்க. இதுக்கே எப்படின்னா இங்கே பாருங்க உள்ற, அதாவது இந்த சைட்லலாம் பாருங்க, இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் கீரை இருக்கிறது. அடுத்தது இங்கே பாருங்க, அதுக்கு அடுத்து இதுதான் ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்க, இதை விட இதுவும் கீழே வந்துருச்சு வெளியில. இங்கே பாருங்க, மெயின் மேட்டர் அதுதான், அதுவும் வெளியில வந்துருச்சு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, கால் வச்சா இப்படிதான் போகுது. சரி, இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட காமிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறீங்களா? முக்கியமானதுங்க, கார் வாங்க கொள்ற நம்ம வந்துட்டு இதெல்லாம் கவனிக்கணும் கண்டிப்பா, ரொம்ப முக்கியம். ஃப்ளோர் மேட்ல இருந்து நம்ம கவனிக்கணும். காசு கம்மியா இருக்குன்னு நம்ம செய்யக்கூடிய செயல் பிற்காலத்துல நமக்கு பெரிய தலைவலியா வந்து நிக்குது. செம்ம வெயிலுங்க. அதாவது இது வெயில தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன் நான். ஆக்சுவலி இந்த வீடியோ நான் எதுக்காக பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட்டு நான் கார் வாங்கி காரில் ஆக்சசரிஸ் போடுறதுக்காக ஷோரூமில் கேட்டாங்க. ஷோரூமில் வேணாம், எனக்கு அப்போதைக்கு பைசா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சுட்டேன்னா, நான் போய் ஆஃப்டர் மார்க்கெட்டில் இதனுடைய வந்துட்டு ஆக்சசரிஸ்லாம் நான் வாங்கி போட்டேன். நான் ஆஃப்டர் மார்க்கெட்டில் நான் எல்லாரையுமே, நம்ம இதில் முதல் விஷயம், ஒரு வேளை கடைக்காரங்க நீங்கள் பார்க்குறீங்கன்னா எல்லாரையுமே நான் குறை சொல்லலை, ஒரு சிலர் இந்த மாதிரி தவறு பண்ணுறாங்க. அப்போ ஒரு குவாலிட்டி கம்மியாக ஒரு பொருளுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா அப்போ இவ்வளோ பிரச்சனை வருதா? இன்னைக்கு எனக்கு பின்னாடி வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க அது எப்படி உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு, அந்த மட் மேட் வந்து டயர்கிட்ட எப்படி உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு, அது ஏதாவது கல் அடிச்சிருந்தா கல் அடிச்ச தடம் தெரியும். அது என்னன்னா ஏதோ உடச்சி ஒட்ட வச்சு ஃபெவிக்விக் போட்டு ஒட்ட வச்சு அதுல இருந்து வந்து டப்புக்குன்னு கீழே விழுந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் அது கீழே கிடக்குது, யாராவது கால் வச்சுட்டாங்க உடஞ்சிருச்சு, அதை ஃபெவிக்விக்லாம் போட்டு ஒட்டிட்டு அதை வந்துட்டு ஸ்க்ரூ பண்ண மாதிரி இருக்கு. அது வண்டி குலுங்குறதுல அது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா டப்புக்குன்னு வந்து கீழே விட்ட மாதிரி இருக்குதுங்க. அது எனக்கு அதை பார்க்கக்குள்ளே வந்து கஷ்டமாச்சு, என்னடா வண்டி வாங்கி 1 இயர் கூட 1 இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, 1 year 1.5 year complete ஆயிடுச்சு. நம்ம எங்கேயாவது ஏதாவது பள்ளத்துல யாராவது பின்னாடி இருந்து இடிச்சிருந்தா கூட சரி ஓகேன்னு சொல்லலாம், அதுக்குள்ள அது உடஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அது 450 ரூபா நம்ம வாங்கி வந்து ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். ஆனா ஸ்க்ரூ பண்றது வண்டியோட பாடியில தான் பண்ணாங்க, அதுல அந்த இடத்துல வந்துட்டு டேமேஜ் அப்படின்றது ஆகும். ஸோ எனக்கு ஷோரூம்ல, அதாவது வந்துட்டு ஷோரூம்ல நம்ம வந்துட்டு அவங்க பண்ணி தரக்குள்ள அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது, பட் இவங்க எனக்கு பாடியில தான் வந்து ஸ்க்ரூ பண்ணாங்க.
ஸோ அது ரொம்ப வந்துட்டு எனக்கு டிசப்பாயிண்டட் அப்போ. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை சார் அது அப்படிதான் இருக்கும், அது ஒன்றும் இல்லை சார், சரியா போயிடும், அது எல்லாருக்குமே அப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டாவது ஒரு பிக்சர் பார்த்துருப்பீங்களா, வண்டிக்குள்ள இங்கே வந்துட்டு நான் என்ன போட்டிருந்தேன், அதாவது வந்துட்டு ஹாம்ரெஸ்ட் வந்து போட்டிருந்தேன் நான். இந்த ஹாம்ரெஸ்ட் வந்துட்டு என்னன்னா ஒரு அட்டை பாக்ஸில் செஞ்சு அதை வந்துட்டு இதுக்குள்ளே வச்சுருந்தாங்க. நான் என்ன நினைச்சேன்னா அது நல்லா கிரிப்பா ஒரு ஒரிஜினாலிட்டி கொடுக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அது என்ன செஞ்சிருக்கு பாருங்க, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, நான் இல்லாத டைம்ல இல்லைன்னா கொடுத்துட்டு அங்க நின்றுட்டு இருக்கேன், ஏன்னா ஃபுல்லா வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நான் கிட்டேயே வந்து நின்றுட்டு இருந்தேன்னா வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கும். அதனால நான் வந்து கிட்ட வந்தெல்லாம் நிக்கல. அதனால நான் என்ன பண்ணேன், தூரமாவே நின்றுட்டு இருந்தேன் நான். அப்படி நின்றுட்டு இருக்குள்ள அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்துட்டு போட்டு அட்டி அட்டின்னு அடிச்சிருக்காங்க. அதுதான் அந்த கீரல். நீங்க ஸ்டார்டிங்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை பத்தி நான் பெருசா அப்பயே வீடியோ போடல. சரி ஒரு இதுக்கெல்லாம் எதுக்குடா வீடியோ போட்டு அது வேலை செய்யக்குள்ள நடக்குதாண்டா அப்படின்ற மாதிரி நான் விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் ஒய்ஃப் நோட் பண்ணிட்டு சொல்றாங்க, என்னங்க இந்த மாதிரி பின்னாடி வந்துட்டு உடஞ்சி தொங்கிட்டு இருக்குது, வண்டி லாங்ல வந்துட்டு ஒரு நல்ல ஸ்டேபிளான ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கு, பைபாஸ்ல போயிட்டு இருக்குன்னா படபடபட படபடபட அப்படின்ற ஒரு சத்தம் வந்துகிட்டே இருக்கு, என்னங்க ஆச்சு அதை பாருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் திட்டுகள் பல விழுந்தது. ஒரு இது பாக்குறீங்க அதை கரெக்டா கூட பார்த்து வாங்க முடியாதா, கரெக்டா கூட போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அது செகண்டரி, அது என்ன பண்றது, வீட்டுல திட்டு வாங்கி தான் ஆகணும். அது வண்டி பின்னாடி நான் துடைக்கிறதுக்காக ஒரு டைம் பார்த்தேன், ஏதோ மடங்கிட்டு இருந்தேன்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த சைடு வந்துட்டு அந்த ஃப்ளோர் மேட்ல போட்டிருக்காங்கல்ல, அந்த ஃப்ளோர் மேட் அந்த சைடு வந்துட்டு புடுங்கிட்டு இருக்குது, இந்த சைடு புடுங்கிட்டு இருக்கு, இந்த சைடு புடுங்கிட்டு இருக்கு, டிரைவர் சீட்டு கால் சைடு வந்து புடுங்கிட்டு இருக்கு. உங்களுக்கு காட்டணும் பார்த்தீங்களா, அந்த சைடும் புடுங்கிட்டு இருக்கு. அது புடுங்கினதோட இல்லாம அந்த இதுல இருந்து எக்ஸ்ட்ரா புடுங்கிட்டு வந்துருச்சு. ஏம்பா வண்டியில மேட்டு போட்டா ஏறி நிக்கிறோம் பண்றோம் எல்லாம் வரதான் செய்யும் அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த சொல்றேன், நீங்களே நியாயமா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க. அதாவது நம்ம வந்துட்டு ஒரு ஃப்ளோர் மேட்டை வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்துட்டு இப்படி போட்டோம்னா அது வந்துட்டு இப்ப வண்டியோட இது நம்ம கால் வச்சு ஏறுற இடம், இது இங்கே ஃப்ளோர் மேட் இருக்குது, நீங்க உள்ள வரைக்கும் மடிச்சு விட்டுட்டீங்கன்னா அது வந்துட்டு நீங்க என்னதான் கால் வச்சாலும் கீழே வந்துட்டு அட்ஜஸ்டபிள் ஆகிக்கும், இப்படி இப்படி உள்ள வரும் பாதி வரும். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இவ்வளோ சுகுரா வச்சு கட் பண்ணி ஒட்டி இருக்கிறாங்க. சும்மா அந்த மேல வந்துட்டு அந்த தகர் அந்த பிளாஸ்டிக் ஒரு கோட்டிங் வரும், அந்த கோட்டிங் மேல இவ்வளோதான் வச்சிருக்கிறாங்க. அது என்ன ஆகுதுன்னா லைட்டா கால் வச்ச உடனே கீழே வந்துட்டு அமுங்கும். ஏன்னா கீழே ஆல்ரெடி வந்துட்டு நார்மல் வந்துட்டு துணி மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க, அதுல வந்து இறங்குது. அப்ப இறங்கினோடனே இது வெளியில வந்து என்னதுன்னா மடிச்சுக்கிட்டு இப்படி வந்துருது, இப்படி வெளியில வந்துருது. அது நம்ம இவ்வளவு தூரம் செலவு பண்ணி இதெல்லாம் போட்டு சீட்டு கிட்டெல்லாம் கழட்டி எடுத்து போட்டு அதை கொஞ்சம் உள்ள தள்ளி வச்சா என்ன, அதுதான் என்னுடைய கேள்வி. பட்டு ஷோரூம்ல பண்ணி எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. ஷோரூம்ல பண்ணாமலே வந்துட்டு எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு. அப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒருவேளை ஷோரூம்ல பண்ணியிருந்தா இது வந்துட்டு நல்லா இருந்திருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம். ஒருவேளை நீங்களும் ஷோரூம்ல பண்ணி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்க. அப்புறம் சீட்டு கவர் எல்லாமே ஓகே, இதுலலாம் பிரச்சனை கிடையாது. ஆனா இன்னொருத்தவங்க வந்துட்டு ஒரு மெக்கானிக் நோட் பண்ணிட்டு என்ன சொன்னார்னா, சீட் வந்து இங்கே பாருங்களேன், இப்போ ஆடும். இப்படி இழுத்தனா வச்சுக்கோங்களேன், சீட் வந்துட்டு ஆடும். இது கொஞ்சம் லூஸாக இருக்கு, அதை நீங்கள் வந்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. இதெல்லாம் நடந்தது. அந்த சமயத்தில் எனக்கு வந்துட்டு என்ன நடந்ததுன்னா, சென்சார் அடியில் இருக்கிற சென்சார் சரியாக ஃபிக்ஸ் பண்ணல. அதனால இது பார்த்தீங்கன்னா அலாரம் அடிச்சுக்கிட்டே கிடந்தது. அப்புறம் அதுல இருந்து 2-3 கிளிப்பெல்லாம் தூக்கி கடாச்சிட்டாங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்டா. அதுக்கப்புறம் ஒரு அமேசான் பாய் ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தாரு. அவர் வீடியோ பார்க்கக்குள்ள தான் எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அந்த கிளாம்பில் வந்து எக்ஸ்ட்ரா சீட்லாம் வந்து மாட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அதெல்லாம். சரி, அப்போ ஆஃப்டர் மார்க்கெட்டில் போடவே கூடாதுன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? நான் அப்படி சொல்ல வரலைங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஜென்ரலான ஒரு விஷயத்தையும் சொல்றேன். நீங்க உங்க காருக்கு ஆஃப்டர் மார்க்கெட்ல இல்லை ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்கி போட போறீங்க, ஆக்சசரிஸ் வாங்கி போட போறீங்கன்னா முதல்ல கிட்ட இருந்து பாருங்க, அது கரெக்டா, இது போடலாமா? ஏன்னா ஆம்ரெஸ்ட் அது எப்படி ஆனாலும் நகுந்துக்கும். அதை அழுத்தி போட்டு இந்த இடத்துல அசிங்கமாவே இருக்குது. ஒரிஜினலே போட்டிருக்கலாம் போல எனக்கு. இப்போ ஒரிஜினலே வந்துருச்சு, செட்டா இதோட கழட்டி எடுத்துட்டு ஏசி வெண்டோடயே வந்துடும். அந்த இதே வந்துட்டு போடுறாங்க. அடுத்து அதுதான் நான் பண்ணுவேன் நான். அந்த மாதிரி நீங்க கேட்டுக்கோங்க. அந்த ஆக்சசரிஸை கிட்ட இருந்து பாருங்க, அது கரெக்டா இருக்கா, அந்த இதெல்லாம் பாருங்க. நம்ம வந்துட்டு மெட்மேட்டு பின்னாடி இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு உடஞ்சிருக்கா, ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு பாருங்க. போட்ட சொல்லிட்டோம் அப்படின்றதுக்காக விட்டுறாதீங்க. கூட இருந்து பாருங்க, என்னாச்சு, எப்படி இருக்கு, நல்லா போட்டிருக்காங்களா, உள்ள மடிச்சு வைக்கிறாங்களா, கால் வச்சா வழுக்குதா அப்படின்றது. நான் ஒரு தடவைக்கு 10 தடவை கேட்டேன். ஆக்சுவலி எனக்கு மேட்டு போட்டால் அது நல்லா இருக்கணும்னா, அது நார்மலாக வந்துட்டு நான் அந்த துணியில இருந்ததுனால எனக்கு தெரியல. இதில் நான் சொல்லி கேட்டிருந்தேன் நான். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும், இதை போடுங்க. ஏன்னா எனக்கு இது புது காரு, எனக்கு தெரியாது. ஆனால் இவங்க பல வருஷமா இதில் இருக்கிறாங்க, நிறைய பேர் கம்ப்ளைண்ட் சொல்லியிருப்பாங்க. இதனுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் சொல்லாமலே எனக்கு வந்துட்டு போட்டுட்டாங்க. ஸோ அதை அவங்கள குறை சொல்லவும் முடியாது. ஆனால் ஒரு தொழில் பண்றவங்க இதெல்லாம் சொல்லி தான் பண்ணணும். அப்போ என்னாச்சுன்னா, நான் ஒவ்வொரு மேட்டு போட்டாலும் நான் பின்னாடி இருக்கிறவங்க ஏறக்குள்ள, வயசானவங்க ஏறக்குள்ள சிரமப்படுறாங்க. காலை ஊனி இப்படி ஏறக்குள்ள அப்படி ஒரு தீத்து, காலை ஊனி இப்படி ஏறக்குள்ள இப்படி ஒரு தீத்து, இப்படி வந்துட்டு ரொம்ப இதுவாக இருக்கு. எனக்கு என்னன்னா, இந்த மேட் வந்துட்டு அடியில போயிட்டு ஆக்சிலேட்டரு பிரேக்கு இந்த இடத்துல அடியில போய் மாட்டிக்குது. சில நேரங்கள் வந்து ஆக்சிலேட்டர் ரேஸ் பண்ண கூட என்னடா இவ்வளோ கம்மியா போயிட்டு இருக்குது வண்டி, ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி யோசிக்க தோணுது. ஸோ இதெல்லாம் நிறைய இருக்கு. அதனால நீங்க ஒரு பொருள் வாங்க போறீங்க, ஒரு பொருள் ஆக்சசரிஸ் காருக்காக போட போறீங்கன்னா குவாலிட்டி காசு கம்மியா இருக்குன்னு யோசிக்காதீங்க. குவாலிட்டி நல்லா இருக்கா அப்படின்றத பாருங்க. குவாலிட்டி குவான்டிட்டி இது ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குவான்டிட்டின்றது நிறைய பொருள், ஸோ குவாலிட்டி வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தயவு செஞ்சு ஒரு பொருளை போடுறீங்க, ஒரு 500 ரூபா செலவு பண்றீங்க அப்படின்னா அந்த காசுக்கு வந்துட்டு ஒரு 100 ரூபா, அதாவது ஒரிஜினல் என்னன்னா ஒரு 700 ரூபா இருக்கும். பட் இது ஆஃப்டர் மார்க்கெட்ல இந்த செகண்ட் ஹேண்டோட, அதாவது வந்துட்டு இந்த ஒரிஜினல் காப்பி வந்துட்டு எவ்வளவு இருக்குன்னா 500 ரூபா இருக்கும். மேல ஒரு 200 ரூபாய்க்கு நம்ம வந்துட்டு ஆசைப்பட்டோம்னா கடைசியா அது ஒரு பிரச்சனை அப்படின்றது நமக்கு கொண்டு வந்து கொடுக்குது. ஒரிஜினல் ஒரிஜினல் தான். ஸோ ஷோரூம்ல போட்டு உங்களுக்கு ஏதாவது வந்துட்டு திங்க் ஐடியா ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காம வந்துட்டு சொல்லுங்க. அண்ட் அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க வந்துட்டு ஒரு கடைக்கு போறீங்கன்னா கூட இருந்து பாருங்க, என்ன பொருள் பண்றாங்க, என்ன மாத்துறாங்க அப்படின்றத கூட இருந்து பார்த்து அவங்க கிட்ட சொல்லுங்க.
ஓகே கைஸ், ஸோ ரொம்ப நன்றி இவ்வளோ தூரம் நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது சஜஷன் இருக்கும், கேள்விகள் இருக்கும், நீங்கள் ஏதாவது உங்களுடைய கருத்துக்களை சொல்லணும்னு நினச்சிங்க, இல்லை நான் ஏதாவது விட்டு போயிருந்தேன்னா அதை கீழே மறக்காமல் வந்துட்டு சொல்லிடுங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸோ நம்ம வந்துட்டு இன்னும் நிறைய குட்டி குட்டி கேஜெட்லாம் காருக்காக நான் வாங்கியிருக்கேன் நான். அது ஒன்று ஒன்று நான் உங்களுக்காக ரிவ்யூ கொடுக்குறேன். இவ்வளோ தூரம் டியூரேஷன் எடுத்துகிட்டு போக மாட்டேன், ரொம்ப ஷார்ட்டாகவே முடிச்சிடுறேன். நம்ம நாளைக்கு இது போல் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.